தொடர்ந்து எல்லாரும் வந்து அதிமுகவும் பிஜேபியும் கூட்டணி இருக்குதுன்னு சொல்லும் போது அதிமுக இல்லாம போயிரும்ட்டு அண்ணாமலையும், அண்ணாமலை வந்து பார்த்து இருந்துக்குவாங்கன்னு எடப்பாடியும் திடீர்னு சண்டை மாதிரி தெரியுது. இது என்ன சண்டை?
நாட்டு மக்களை ஏமாற்றுவதற்காக சண்டை போடுகிறார்கள் என்று எல்லோரும் கருதுகிறார்கள். ஆனால் நான் கொஞ்சம் நுட்பமாக இந்த விஷயத்தை அணுகுகிறேன். அண்ணாமலைக்கு அதிமுகவின் மீது தீராத கோபம் இருக்கிறது. அண்ணாமலையால் தான் இந்த கூட்டணி முறிவுக்கு வந்தது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. கொள்கை முரண்பாடோ, மோடியோடு பிணக்கோ, அமித்ஷாவுக்கு எதிரான நடவடிக்கையோ இப்போது அதிமுக கூட்டணி வெளியேறியதற்கான காரணம் அல்ல. மாறாக அண்ணாமலை வாய்க்கு வந்ததையெல்லாம் பேசினார். அண்ணாமலை போன்ற தற்குறிகள் எல்லாம் நம்மை பார்த்து பேசுகிறார்களே என்று இந்த தற்குறிகளுக்கு கோபம் வந்துதான் இந்த கூட்டணியில் இருந்து வெளியேறினார்கள். அதுதான் நிதர்சனமான உண்மை. கடந்த 15 நாட்களாக தேர்தல் பிரச்சாரத்தில் ஒரு இடத்தில் கூட மோடிக்கு எதிராக எடப்பாடி பழனிசாமியோ அதிமுகவினரோ பேசவில்லை. இந்த கேள்வியெல்லாம் எல்லா மட்டத்திலும் எழுந்ததற்கு பிறகு CV Shanmugam போன்றவர்கள் மட்டும் ஓரிரு இடங்களில் எதிராக பேசினார்கள். நம்முடைய ATHIRSTAM சேனலில் என்றுதான் நினைக்கிறேன். CV Shanmugam குறித்து நீங்கள் கேள்வி எழுப்பிய போது சொன்னேன், CV Shanmugam எப்போது எதிர்த்து பேசினார்? 6 மணிக்கு பிறகு எதிர்த்து பேசினாரா அல்லது 6 மணிக்கு முன்பாக எதிர்த்து பேசினாரா என்கிற சந்தேகம் இருக்கிறது. 6 மணிக்கு முன்பாக பேசியிருந்தால் அவருடைய கொள்கை தீரத்தை பாராட்டலாம். 6 மணிக்கு பிறகு பேசியிருந்தால் அதை நாம் பாராட்ட முடியாது, பாராட்டுக்கு உரியவர்கள் வேறு ஒருவராக இருக்கிறார்கள் என்கிற செய்தியையும் நான் சொன்னேன். எனவே இப்போது எதிர்ப்பு என்பதை பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக அவர்கள் பதிவு செய்யவில்லை சார். நடக்க போறது ஒன்றிய அரசுக்கு எதிரான தேர்தல் சார். நீங்க முதலமைச்சராக எடப்பாடி பழனிசாமி இருந்த போது பன்வாரிலால் புரோஹித்னு இங்க ஒரு ஆளுநர் இருந்தாரு. அவரு முதலமைச்சர் கோட்டையில் இருக்கிற போது ராஜ்பவனில் இருந்து கொண்டு உத்தரவுகளை பிறப்பித்துக் கொண்டிருந்தார். உத்தரவுகளை பிறப்பித்தது மட்டுமல்ல, மாவட்ட வாரியாக ஆய்வுகளை போய் IAS அதிகாரிகளை, கலெக்டர்களை, ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் ஆபீசர்ஸ் வச்சுக்கிட்டு நடத்தினாரு. எடப்பாடி பழனிசாமிக்கு துணிச்சல் இருந்ததா கேள்வி கேட்பதற்கு? மாநில சுயாட்சி என்று சொன்னால் என்னவென்று எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியுமா? மாநில சுயாட்சியினுடைய முகம் என்பது அண்ணாவினுடைய முகம்னு தெரியுமா? அந்த அண்ணாவினுடைய முகத்தை தான் உங்களுடைய கொடியில வச்சிருக்கிறீங்கன்னு தெரியுமா? அந்த அண்ணாவினுடைய பெயரை தான் உங்க கட்சியில வச்சிருக்கிறீங்கன்னு தெரியுமா? கொள்கை என்றால் என்னவென்று தெரியுமா? எடப்பாடி பழனிசாமிக்கு கை கட்டி வாய்ப்புத்தி ஒன்றிய அரசுக்கு சேவகம் செய்து கொண்டிருந்தார். அன்றைக்கு எதிர்கட்சிகளாக இருந்த விடுதலை சிறுத்தைகள், மறுமலர்ச்சி திமுக, இன்னும் குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர், அன்றைக்கு எதிர்கட்சி தலைவர், இன்றைக்கு முதலமைச்சர் தான் கண்டன குரலை எழுப்பி பன்வாரிலால் புரோஹித்தை பிடரியை பிடித்து மீண்டும் ராஜபவனத்திலே கொண்டு போய் தள்ளினார். அன்றைக்கு வேலையை செய்தவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினர், எதிர்கட்சிகள். இன்றைக்கு ரவி இவ்வளவு அட்டூழியங்களை செய்கிறாரு. ஒரு கேபினெட் அந்தஸ்துள்ள அமைச்சரை பதவி நீக்கம் செய்வதற்கான பரிந்துரையை ஒரு மாநில சுயாட்சியின் பக்கம் நின்று கூட பேச வேணாம் சார். சட்டத்தின் அடிப்படையில் பேசுவோம். முதலமைச்சருக்கு அதிகாரம் இருக்கிறதா? ஆளுநருக்கு அதிகாரம் இருக்கிறதா? ஆளுநர் நினைச்சா ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அமைச்சராக்க முடியுமா? முதலமைச்சருக்கு தானே அந்த அதிகாரம் இருக்கு. இன்றைக்கு திமுக ஆட்சி சார். இன்னைக்கு ஒரு தவறான முன்னுதாரணம் நடந்துட்டா இதையே காரணம் காட்டி நாளைக்கு வரக்கூடிய ஒரு ஆளுநர் நாளைக்கு அண்ணா திமுக ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தா உங்ககிட்ட செய்வார். அந்த உணர்வு கூடவா உங்களுக்கு இல்லை? நீங்கள் இந்த மாநிலத்தை ஆண்டு இருக்கக்கூடிய 4 ஆண்டு காலம் முதலமைச்சராக இருந்தீர்கள் என்ற எண்ணம் கூட அவங்களுக்கு இல்லை. ஒரு கண்டன குரலை எழுப்பி இருக்கணுமா இல்லையா? நீதிமன்றத்துக்கு போய் உத்தரவுகளை பெற்றுவிட்டு வந்தார். நீதிமன்றத்துக்கு போய் மாநில சுயாட்சியை நிலைநாட்டினார் முதலமைச்சர். மாநில சுயாட்சியின் பக்கம் நின்று இந்த தமிழ்நாடு எப்போதும் ஒன்றிய அரசுக்கு இணக்கமாக இருக்காது, மாநில சுயாட்சிக்குத்தான் இந்த நாடு பெயர் போயிருக்கிறது என்பதை பட்டவர்த்தனமாக வெளிப்படுத்தினார். ஒரு கண்டன அறிக்கையாவது நீங்க கொடுத்தீங்களா? இப்போதாவது பேசினீங்களா? ஒரு பேரலல் கவர்மெண்ட்டை ரன் பண்றதுக்கு மோடி முயற்சி பண்றாரு ஆளுநர்களை வைத்துக் கொண்டு. இது மாநில சுயாட்சி பேசிய மண். இந்த ஒரு நாட்டுக்கு தான் சார் தமிழ்நாடுன்னு பேரு, வேற எந்த ஊருக்கும் நாடுன்னு பேர் இல்ல சார். நாடுன்னு பேர் சூட்டியவர் அண்ணா. அப்படிப்பட்ட மகத்துவத்தை கொண்டிருக்கிற மண் இந்த மண். அந்த அண்ணாவின் பெயரால் கட்சி நடத்துறீங்க. ஒரு எதிர்ப்பை நீங்க பதிவு செய்திருப்பீங்களா? இங்க மாநிலத்துக்கு தரப்பட வேண்டிய பங்கீடுகளை முழுமையாக தரலன்னு சொல்லி மாநில அரசு இங்கே நீதிமன்றம் வரை சென்றிருக்கிறது. எந்த தொகுப்பிலிருந்து நீங்க கொடுத்திருக்கிறீங்க? ஸ்டேட் அலோகேஷன் ஃபண்ட்ல இருந்து நீங்க கொடுத்திருக்கிறீங்க. சென்ட்ரல் அலோகேஷன் ஃபண்ட் என்று தேசிய பேரிடர் மேலாண்மை நிதி என்று வைத்திருக்கிறீர்கள் அல்லவா, அதிலிருந்து ஒரு ரூபாய் கூட தரலன்னு இங்க இருக்கக்கூடிய நிதியமைச்சர் தன்னன் தங்கம் தென்னரசு, இங்க இருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்கள், இங்க இருக்கக்கூடிய முதலமைச்சர்கள், பிரதான கட்சிகளினுடைய தலைவர்கள் எல்லாம் இங்க கோரிக்கை வைக்கிறாங்களே, ஒரே ஒரு குரலை நீங்க எழுப்புனீங்களா தேர்தல் பிரச்சாரத்துல? அதையெல்லாம் தவறிட்டீங்க. மோடியை எதிர்த்து நீங்கள் பேசவே இல்லை. இன்னும் குறிப்பாக சிறுபான்மை மக்களின் பாதுகாவலன் என்று இப்போது புதிய வேடம் தரித்திருக்கிறீங்களே, இறுதியாக சிஏஏ சட்டத்தை அமலுக்கு கொண்டு வந்தாங்களே, சிஏஏ சட்டம் கொண்டு வந்ததற்கு காரணமாக இருந்தவர்கள் நீங்கள் தான். ஜெயலலிதா அம்மையார் எனக்கு மிகச்சரியாக நினைவிருக்கும் என்று சொன்னால் 97 98 காலகட்டம் என்று நான் நினைக்கிறேன். பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்து விட்டு அந்த அம்மையார் வெளியில வந்தார். ஒருங்கிணைந்த தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் அன்றைக்கு சென்னை மெரினாவுல மிகப்பெரிய பொதுக்கூட்டத்தை, ஒரு மாநாடு நிகழ்த்த பொதுக்கூட்டத்தை நடத்தினார்கள். அந்த கூட்டத்துல நான் தவறு செய்து விட்டேன், இனி ஒரு காலம் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைக்க மாட்டேன், நான் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டு வைத்த காரணத்திற்காக உங்களிடத்திலே பகிரங்க மன்னிப்பு கோருகிறேன்னு மெரினா கடற்கரையில் நின்று அந்த அம்மையார் பேசினாங்க சார். அதன் பிறகு பாரதிய ஜனதாவோட அந்த அம்மா கூட்டணி வச்சுக்கிச்சு, அது வேறு செய்தி. மதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் வைகோ 2014 பல எதிர்ப்புகளை மீறி தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு போனார். தமிழ்நாட்டுல முதல் முதல் அவர் தான் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு போனாருன்னு ஒரு பெரிய வருத்தம் சிறுபான்மை சமூகத்தினுடைய தலைவர்களுக்கும் சிறுபான்மை மக்களுக்கும் உண்டு. காரணம், மாமன் மச்சான்களாக வைகோ வந்து அந்த சமூகத்தோடு பழகி இருக்கக்கூடியவர். இஸ்லாமியர்கள் வைகோவை மாமான்னு சொல்லுவாங்க, வைகோ இஸ்லாமியர்களை மாமான்னு சொல்லுவார். அவர் செய்த அந்த செயலை யாராலுமே ஏத்துக்க முடியல. மிகப்பெரிய எதிர்ப்பு அந்த நேரத்தில் இருந்தது. அதன் பிறகு மாணவர் இந்தியா சார்பில் புரசைவாக்கத்துல ஒரு கூட்டம். அந்த கூட்டத்தில் ஹைதர் அலி, அன்றைக்கு வக்பு வாரியத்தினுடைய தலைவராக இருந்த ஹைதர் அலி, இப்போது மனிதநேய மக்கள் கட்சியினுடைய அன்றைக்கு பொதுச் செயலாளர், இன்றைக்கு மனிதநேய ஜனநாயக கட்சியினுடைய பொதுச் செயலாளர் தமிமுன் அன்சாரி எல்லாரும் சேர்ந்து அந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைச்சாங்க. வைகோ வந்து அந்த நிகழ்ச்சியில பேசினாரு புரசைவாக்கத்துல. அப்ப அவர் பேசும்போது சொன்னாரு, சிறுபான்மை மக்களுக்கு எதிரான நடவடிக்கை என்று கருதி நான் வைத்த கூட்டணியை நீங்கள் விமர்சித்தீர்கள், உங்கள் விமர்சனத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன், இனி ஒரு காலமும் அவர்களோடு நான் கூட்டு வைக்க மாட்டேன் என்கிற உத்தரவாதத்தை தரேன்னு சொன்னார். இன்னைக்கு வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சியோடு அவருக்கு கூட்டு இல்லை. அப்படி ஏதாவது ஒரு உத்தரவாதத்தை சிறுபான்மை சமூகத்துக்கு நீங்க தந்திருக்கிறீங்களா? தேர்தல் மேடையில CAA அமல்படுத்தினார்களே, அதற்கு மிகப்பெரிய காரணமாக இருந்தது எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தான். அதற்காக பகிரங்க மன்னிப்பு கேட்கிறேன் என்றால் எங்கேயாவது ஒரு இடத்தில் பேசினீர்களா? உங்களை பாதுகாக்கிற அரணாக அதிமுக இருக்கும் என்று ஒரு இடத்துல பேசினீங்களா? எந்த இடத்திலும் பேசல. இப்ப திடீரென்று அண்ணாமலையோடு, சார் அண்ணாமலை யாரு சார்? அண்ணாமலை ஜோக்கர் சார். நீங்க எதற்காக சார் அண்ணாமலைக்கு எதிராக பேசுவீர்கள்? மோடிக்கு எதிராக பேசுவீர்களா? ஒன்றிய அரசினுடைய நயவஞ்சக செயலை கண்டித்து நீங்கள் பேசுவீர்களா? ஒன்றிய அரசினுடைய கொடுங்கோன்மை சட்டங்களை எதிர்த்து நீங்கள் பேசுவதற்கு தயாராக இருக்கிறீர்களா? அதையெல்லாம் விட்டுவிட்டு இங்க இருக்கக்கூடிய ராம சீனிவாசனுக்கு எதிராகவும் ஹெச் ராஜாவுக்கு எதிராகவும் அண்ணாமலைக்கு எதிராகவும் பேசுவது என்பது மக்களை ஏமாற்றுகிற வேலை. மக்கள் உங்களை பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு தொகுப்பாகத்தான் பார்க்கிறார்கள். எனவே நீங்கள் மக்கள் நம்பிக்கையை பெறுவதற்காக அண்ணாமலையோடு சண்டையிடுவதைப் போல நாடகம் நடத்துவதை மக்கள் ரசிக்கவில்லை, விரும்பவில்லை. அதற்கான வாக்கு அறுவடையும் உங்களுக்கு நடைபெறப் போவதில்லை என்பதை தேர்தலுடைய இறுதி நாள் உங்களுக்கு உணர்த்தும்.
CAA சட்டத்தை நாங்க ஆதரிக்கல, அன்னைக்கு ஒருங்கிணைப்பாளராக இருந்தது OPS, அவங்க பையன் ரவீந்திரநாத் தான் ஆதரிச்சாரு அப்படின்னு இப்ப நேற்று அதிமுக அமைச்சர் சொல்றாரு.
சார், இது இட்லின்னு சொன்னா சட்னி நம்புமா? முதல்ல எவ்வளவு ஒரு கேவலமான அரசியல் பாருங்க. இத்தனை காலமா ஏன் அப்ப நீங்க சொல்லல? அப்ப கட்சி OPS கண்ட்ரோல்ல தான் இருந்துச்சா? அதே மீறி தான் பொதுக்குழு போட்டீங்களா நீங்க? அந்த பொதுக்குழுல தான் நீங்க பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கப்பட்டீங்க. யாருகிட்ட நீங்க கதை சொல்றீங்க? கட்சியே உங்க கண்ட்ரோல்ல இருந்துச்சு. எடப்பாடி பழனிசாமி அந்த ஊர்ல சொல்லுவாங்க, அந்த பெயருக்காக, அந்த ஹிந்தியில கூட நாம்கி வாஸ்துன்னு ஒரு வார்த்தை உண்டு, பெயருக்காக சேர்த்து கொண்டார்கள்னு. அப்படி பெயருக்காக சேர்த்து கொண்டு அவரை ஒரு ஒருங்கிணைப்பாளர்னு சொல்லி நீங்க வச்சிருந்தீங்க. அப்ப என்ன அதிகாரம் அவர்கிட்ட இருந்தது? எடப்பாடி பழனிசாமி தான் சார் கட்சியை நடத்தினது. பொதுக்குழுவை கூட்டுற அதிகாரம் எடப்பாடி பழனிசாமிக்கு எப்படி வந்துச்சு? அப்புறம் ஒருங்கிணைப்பாளர் இல்லாம எப்படி நீங்க கூட்டினீங்க? சிறுபான்மை மக்களுக்கு எதிரான சட்டம் அப்படியெல்லாம் நம்ம செய்யக்கூடாது என்று சொல்லி உங்களால் அதை தடுத்து நிறுத்தி இருக்க முடியாதா? நீங்க தடுத்து நிறுத்தி இருந்தீங்கன்னா உங்களை எதிர்த்து போயிருப்பாரா ஓ பன்னீர்செல்வம்? யாருக்கிட்ட நீங்க கதை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? இன்னொன்னு, ரவீந்திரநாத் மட்டும் இதுல குற்றவாளி இல்ல. நிறைய அதுல ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், இஸ்லாமிய நாடாளுமன்ற உறுப்பினர் இறந்தே போயிட்டார். இறந்தவர்கள் குறித்து பேசக்கூடாது. ஜானும் வாக்களிச்சாரு அதுல. இன்னும் குறிப்பா இந்த சட்டம் முகப்பில் வருகிற போது அதை ஆதரித்து பேசியவர்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவாக இருந்தவர்கள் அதிமுகவினுடைய பிரதான நாடாளுமன்ற உறுப்பினர்கள். மைத்திரேயன் ஆதரவா பேசியிருக்கார் சார், அதுல அவை குறிப்பில் இடம்பெற்றிருக்கு. இப்ப அதிமுகவுக்கு போயிருக்கிறாங்களா ஒரு அம்மா, அந்த அம்மா பேரு நல்ல பேரு மறந்துட்டேன், சசிகலா புஷ்பா.
அவர் ஆதரித்து பேசியிருக்கிறார். இப்படி பலரும் ஆதரித்து அதை பேசியிருக்கிறார்கள், பலரும் ஆதரவாக வாக்களித்திருக்கிறார்கள் மாநிலங்களவையில. இதெல்லாம் வந்து ரெக்கார்ட்ல இருக்கு. நீங்க இவர்களெல்லாம் உங்களுடைய கட்டுப்பாட்டை மீறி போனார்கள், உங்களுடைய கட்டுப்பாட்டுக்கு இல்லாமல் இருந்தார்கள் என்று சொன்னால் அதை நம்புவதற்கு மக்கள் தயாராக இல்லை. கடைசி நேரத்தில் பழியை தூக்கி ஓ பன்னீர்செல்வம் அதற்காக நிரபராதின்லாம் சொல்ல மாட்டேன். அந்த ஆளுதான் அதிமுகவுக்கு இவ்வளவு பெரிய கேடை உருவாக்குனது, அந்த ஆளுதான் தமிழ்நாட்டுக்கு இவ்வளவு பெரிய கேடை உருவாக்குனது, அந்த ஆளுதான். ஆனா ஓ பன்னீர்செல்வத்தினுடைய பெயரை சொல்லி எடப்பாடி பழனிசாமி தப்பிக்கொள்ள நினைப்பது என்பது பச்சையான அரசியல் அயோக்கியத்தனம். அதை மக்கள் நம்ப மாட்டார்கள் என்பதை எடப்பாடி பழனிசாமி மிக விரைவில் புரிந்து கொள்வார்.
கடைசியா ஒரு கேள்வி, அதாவது வந்து எங்களுடைய நட்பு ஆன கட்சி அதிமுகன்னு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பேசிய அமித்ஷா நேற்று முதல் தடவையாக அதிமுக ஒரு ஊழல் கட்சிங்கிறாரு. ஏன் இப்படி திடீர்னு சொல்றாரு?
உங்களோட கூட்டணியில் இருந்தபோது நீங்கள் கடந்த நாடாளுமன்ற தேர்தலை அவர்களோடு சேர்ந்து சந்தித்த போது அது ஊழல் கட்சி என்று உங்களுக்கு தெரியவில்லையா? அதான் ரொம்ப அழகா தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அண்ணன் மு க ஸ்டாலின் சொன்னார், வாஷிங் மிஷின்னு சொன்னாரு. நீங்க வந்து அந்த வாஷிங் மிஷின்ல எடுத்து போட்டு துவைச்சீங்கன்னா, செலவு செஞ்சீங்கன்னா அந்த ஊழல் கரையை போக்கிவிட முடியும். உங்களோட கூட்டணிக்கு வந்தா நீங்க அஜித் பவாருக்கு அப்படித்தான் ஊழல் கரையை போக்குனீங்க. ஏக்நாத் ஷிண்டே மீது நீங்கள் வைக்காத குற்றச்சாட்டா? ஏக்நாத் ஷிண்டே அமலாக்கத்துறையினுடைய வழக்கு என்ன நிலைமையில இருக்கு? பேசுவதற்கு அமித்ஷா தயாரா இருக்காரா? உள்துறையினுடைய அமைச்சர். இப்ப என்ன நீங்க செலவு செஞ்சு அவரை தூய்மைப்படுத்தி வச்சிருக்கிறீங்க? எனவே உங்களோட கூட்டணியில் இருந்தால் ஒரு மாதிரியான அணுகுமுறையும், உங்களோட கூட்டணியில் இல்லை என்று சொன்னால் ஊழல் கட்சி என்கிற அணுகுமுறையும். உங்களுடைய ஆளுநர் தானே சார் குட்கா வழக்குகளில் விஜயபாஸ்கருக்கும் அந்த உள்ளாட்சித்துறைக்கு அமைச்சராக இருந்த வேலுமணியினுடைய வழக்குக்கும் ஒப்புதல் தராம வச்சிருந்தாரு. யாருக்கு இன்சார்ஜ்? உள்துறை அமைச்சருக்கு தானே இன்சார்ஜ் ஆளுநர். நீங்க என்ன செஞ்சிருக்கணும் ஆளுநருக்கு? உடனடியா இந்த ஊழல் வழக்குகளை விசாரிப்பதற்கு நீங்க கையெழுத்து போடுங்கன்னு உத்தரவு பிறப்பிச்சிருக்கணுமா இல்லையா? அபிஷியலா உத்தரவுகள் பிறப்பிக்க வேணாம் சார். அன்அபிஷியலா ஒரு தகவல் சொன்னா உங்க உத்தரவை மீறி ரவி இயங்கிடுவாரா? ஏன் நீங்க அதை சொல்லல? அப்போ உங்களுடைய கையில் கத்தி இருக்கிற வரை காட்டி அதை மிரட்டி கொள்ளலாம் என்று நீங்கள் அமைதியாக இருந்தீர்கள். அதை ஒரு அரசியல் ஆதாயத்துக்காக நீங்கள் பயன்படுத்தி கொண்டீர்கள். இப்போது வந்து தேர்தல் களத்தில் நீங்கள் அதிமுக ஊழல் கட்சி என்று அதிமுக ஊழல் கட்சி என்று சொன்னால் அவர்களோடு ஒட்டி உறவாடி 5 ஆண்டுகள் உறவை பாதுகாத்து வைத்திருந்த நீங்களும் ஊழல் கட்சி தான். அதிமுக ஊழல் கட்சி இல்லைன்னாலும் நீங்க ஊழல் கட்சி தான், அது வேறு செய்தி. ஆனால் அதிமுக செய்த ஊழல்களில் 50% பங்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு இருக்கிறது என்பதை மறந்துவிட்டு கண்ணாடியை பார்த்து காரி உமிழ்ந்து கொண்டிருக்கிறார் அமித்ஷா. இது அவருக்கு தெரியாமலேயே அவர் செய்கிறாரா அல்லது தெரிஞ்சுதான் செய்கிறாரா என்பது நமக்கு தெரியவில்லை. ஆனால் இந்த விவாதங்கள் எல்லாம், இந்த பேச்சுக்கள் எல்லாம் மக்கள் மன்றத்தில் எடுபட போவதில்லை.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.